ஹலோ மக்களே, நாம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கப்பிக்கு வந்து புதுசாக டக் வீடும் நம்ம ஃபாக்ஸ்டெயிலும் வாங்கியிருந்தோம். அதை தான் கொண்டு போடலாம்னு போகிறோம். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஃபாக்ஸ்டெயில் நல்லா க்ளீன் பண்ணணும். அதையும் க்ளீன் பண்ணக்காண்டி ஒரு டப்பால தட்டி நானும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. சரி கூடவே உப்பும் போடணும்னு சொல்லி அதெல்லாம் போடண்டான்னு தான் சும்மா க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். வேறு அதுக்கும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி அப்புறம் நம்ம டப்பா மூடி வச்சிருக்க எல்லாத்தையும் மூடி எடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றா எடுத்து போடும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா போடணும்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே இருந்தேன். சரி அதுக்கப்புறம் கொஞ்சம் பத்தாக்குறையாக இருந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா டக் வீடு எடுத்தாச்சு. டக் வீடும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணதான் ஆர்டர் பண்ணதான் ஒரு மாதிரி காஞ்சி அது எப்படி தான் வந்துருந்து. சரி கொஞ்சமாக போட்டே பார்த்து எப்படியும் நல்லா டெவலப் ஆயிரும்னு சொல்லிட்டு நானும் ஒவ்வொரு இதுலையும் கொஞ்சமாக தட்டியாச்சு. தட்டினதுக்கப்புறம் பாருங்க நம்ம மீன் நல்லாவே அது ஏதோ இறப்படுதான்னு சொல்லிட்டு வந்து வேக வேகமாக கடிச்சு கடிச்சு தின்னுட்டு இருக்கு. சரி இது இறையாம இருக்குன்னு சொன்னாங்க. சரி அப்படியே வேலையெல்லாம் முடிச்சு அங்கேருந்து கிளம்பும்போது நம்ம புறா கூட வந்து சரி இதை தான் நம்ம புறா கூடன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டயும் காமிச்சிட்டு நம்ம ரொம்ப நாளாக நம்ம அலிகேட்டருக்கு வந்து தண்ணி பத்தாம இருக்குது. அதனால இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம வால் வந்து இது ஓப்பன்லேயே இருக்குது. அதனால இது எப்படியாவது அடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கேமராமேனும் உள்ள உட்கார்ந்து பார்க்காம படுத்து பார்க்காம அதனால அவனால அப்புறம் கொஞ்சம் கழிச்சு எப்படியோ முக்கிய தண்ணீரை எடுத்து ஏதோ ஒரு இதெல்லாம் வச்சு எடுத்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வால்வு உடஞ்சி வர போயிருந்து. சரி எல்லாம் க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம கேமராமேன் அதை வந்து எப்படியோ மூடி வச்சாச்சு. மூடி வச்சு நம்ம உள்ளே போய் அலிகேட்டரை பார்ப்போம் எப்படி கிடக்கான்னு சொல்லிட்டு தண்ணி சாடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அலிகேட்டர் ரொம்பவே குஷியாக இருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப்.